தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நவம்பர் 29 சனிக்கிழமை காலை 6 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இலங்கை ஊடாக பயணித்து வரக்கூடிய அந்த Ditwah புயலானதின் அமைப்பு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்கப்பட்டது போல் டெல்டா மற்றும் தென்கடலோர பகுதிகளிலேயே மழைப்பொழிவை நேற்றைக்கு தொடக்கிய நிலையில் அது இரவு நேரங்களில் சற்று தீவிரமும் அடைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை நம்ம அறிக்கை கொடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில் டெல்டா கடலோர பகுதிகளிலையும் சரி, தென் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளிலையும் சரி, அப்படியே வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக வடக்கு நோக்கியும் சில மழைப்பொழிவு ஆங்காங்கே முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னோம். அதே போல் மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களான சென்னை முதல் அப்படியே டெல்டா தென்கடலோரம் என தென் மாவட்டங்களின் தென்கடலோர பகுதி தென் மேற்கு பகுதிகளிலையும் சரி, மேற்கு மாவட்டங்கள் உள்ளே எடுத்துக்கொண்டால் சேலம், நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்களில் மழைப்பொழிவு நேற்றுக்கு நள்ளிரவு தொடங்கியதுன்னு சொல்லலாம். இப்போ தற்பொழுது வேலை வரையுமே மழைப்பொழிவானது டெல்டா கடலோரத்தின் பகுதிகளிலும் சரி, மேற்கு மாவட்டங்களான பகுதிகளிலையும் சென்று, அதாவது சேலத்திற்கும் தாண்டி மேற்கு புறமாக மழைப்பொழிவை பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. இது எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு, தற்பொழுது இந்த நிகழ்வு எங்கே இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஓகே, இந்த அறிக்கையில் நம்ம இந்த நிகழ்வு தற்பொழுது எங்கே பயணிக்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும்பொழுது, நேற்றைக்கெல்லாம் பார்க்கும்பொழுது மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து கிழக்கு வடகிழக்கு புறமாகவும் அவ்வப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த நிகழ்வு நாளை காலைக்குள் நம்ம வந்து எதிர்பார்க்கப்பட்ட இடம் முல்லைத்தீவு அடைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டோம். இது கூடுதலாகவே இன்னும் சற்று வேகத்தை கொண்டு அதன் நகர்வை எடுத்துக்கொண்டு முல்லைத்தீவை தாண்டியும் வந்து கடலிலே இறங்கி அது அப்படியே தற்பொழுது என்ன பண்ணுதுன்னா மீண்டும் வந்து கிழக்கு மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து இலங்கையின் அந்த எலிஃபென்ட் நோஸ் எனப்படும் அந்த ஒரு இடத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அதாவது ஜாஃப்னாவிற்கு தென்கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய வரைக்குமே அது நகர்ந்து மீண்டும் அதனுடைய பாதையை கிழக்கு வடகிழக்கு திசையாக நோக்கி நகர்த்தும். அப்போ நகரும் பொழுது அந்த நகரக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேகத்தில் வந்து இந்த புயல் நகரக்கூடிய வேகம் தொய்வடைந்து காணப்படுகிறது, ஸ்லோவாக இருக்குன்னு நம்ம ஒரு நியூஸில் வரும். இது வந்து அந்த நகர்வை தான் வந்து அதை எடுத்து முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இப்போ நகர்வு வந்து மாறி மாறி அமையும் பொழுது மழைப்பொழிவின் இடமைப்பு மாறி மாறி அவ்வப்பொழுது அமையக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் மழைப்பொழிவின் தீவிரம் சில இடங்களில் ஆங்காங்கே அதீத கனமழை பொழிவும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ தற்பொழுது இந்த வெப்பம் உயர்வுக்கு பின்பு மீண்டும் மழைப்பொழிவு கூடுதலாக வெப்பம் கிடைக்கப்பெற்ற பின்பு மழைப்பொழிவு தீவிரமாக அமையப்பெறும் அமைப்பு இருக்கும். இது வரக்கூடிய மணி நேரங்களில் புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்லையும் சரி, அப்படியே வடக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை ஆங்காங்கே பரப்பில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக அமையும். இப்போ மழைப்பொழிவு நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பகுதிகளிலும் சரி, மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்களில் வலுவான மழைப்பொழிவாக ஆங்காங்கே மழைப்பொழிவு பதிவாகக்கூடியது. அப்படியே அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருச்சி போன்ற மாவட்டங்களும் உட்புற மாவட்டங்களான திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், சென்னை வட கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவாக தொடங்கி இருக்கக்கூடிய மழைப்பொழிவு தென்கடலோரத்தில் தொடர்ந்து தற்பொழுது வரைக்குமே ராமநாதபுரம் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சரி, அதனை ஒட்டியுள்ள தென் மாவட்டங்கள் பகுதிகளான பகுதிகள் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்கள், இப்படி பார்க்கும் பொழுது தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையாக இருந்தாலும் அது படிப்படியாக இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி முன்னேறக்கூடிய சூழ்நிலையில் அந்த நிகழ்வு மழைப்பொழிவு தெற்கிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம அறிக்கையில் கொடுத்துருக்கோம். அதன் அடிப்படையில் இப்போது இந்த நிகழ்வு வந்து இப்போது மீண்டும் வந்து மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகரக்கூடிய நிகழ்வானது கிழக்கு வடகிழக்கு திசையாக நோக்கி நகர்ந்து மீண்டும் அதனுடைய திசையை மாற்றி அமைக்கும் நமது தமிழகரை நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இதற்கான வெப்பம் தற்பொழுது கிடைக்கப்பெறுகின்ற அமைப்புன்னு பார்க்கும்பொழுது 26 27 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் உயர்ந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஸோ அதனோட நம்ம கரையை ஒட்டி அமையப்பெற்று நமக்கு வந்து மழைப்பொழிவை நல்லதொரு மழைப்பொழிவாக அமையப்பெறும் அமைப்பு இருக்கும். வட தமிழகத்தின் பகுதிகளில் தற்பொழுது வலுவான நீரோட்ட பாதை அமைப்பு இருக்கிறது. நம்ம இந்த இலங்கைக்கும் டெல்டா பகுதிகளுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் சற்று அந்த கனெக்டிவிட்டி லைட்டாக மிஸ் ஆகுதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுவும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு இதுவும் பார்த்திங்கன்னா இதற்கு வந்து ஒரு தீவிரம் அடையாத ஒரு தன்மையாக கடலில் இறங்கினாலுமே இது அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சற்றே வலிமையாக காணப்பட்டாலும் அது மீண்டும் கரைக்கு நெருங்கும் பொழுது அது வலிமை இழந்து தாழ்வு மண்டலமாக மழை தரும் அமைப்பாக புயல் என்ற நம்ம சொல்லியிருக்கோம். புயல் என்ற நிலை அடையாது, மார்ஜின் புயல் அப்படின்ற மாதிரி புயல் என்ற பேர் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே போல் இது வந்து மழை தரும் புயலாக அமையப்பெற்று காற்று அவ்வப்பொழுது மணிக்கு 60-65 கிலோமீட்டர் வேகத்தில் இருந்தாலும் அதுவே சற்று இன்னும் கூடுதல் குறைய பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். மழை பொழிவு தீவிரமானது. இது இன்றும் நாளையும் அப்படியே வட மாவட்டங்களுக்கு சென்று மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே தெற்காந்திர கரையோரம் வரைக்குமே மழைப்பொழிவை ஏற்படுத்தும் சூழ்நிலையாக இருந்து இது நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த உயரழுத்தத்தின் தாக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் அது வந்து தெற்கு நோக்கி மீண்டும் தள்ளப்படும் நிகழ்வாக இருக்கும் பொழுது அது மீண்டும் நமது கரை நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ மழைப்பொழிவு இன்னும் 2-3 நாளுக்கு எக்ஸ்டென்ஷன் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். தெற்கு காற்றின் உள்ளிடன் காரணமாகவும் அவ்வப்பொழுது நமக்கு மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள்லையும் இப்போ விலகக்கூடிய மழைப்பொழிவானது மீண்டும் மழைப்பொழிவு அங்கே ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக வானிலை அமைப்பு மாறும். அதாவது 2-3 தேதிகளிலேயும் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த நிகழ்வு அப்படியே மேற்கு வடமேற்கு திசை நோக்கி உள்ளே சென்றால் இன்னும் உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பு. இப்போவே உள் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிலை. இது இன்னும் வடக்கு நோக்கி இன்னும் வரும்பொழுது இன்னும் வட உள் மாவட்ட பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்குமே சென்று இது ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பு இருக்குது. இது நம்ம இன்றைய காலகட்டங்கள்னு சொல்லலை, எப்பயிலேருந்தே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதாவது இந்த நிகழ்வு நம்ம தமிழகரை நோக்கி உருவாகி ஒரு தீவிர நிகழ்வு வரும், நமக்கு மழைப்பொழிவு அமையப்பெறும் வாய்ப்பு இருக்குது. வடகடலோர மாவட்டங்களுக்கு மழையே இல்லை என்று சொல்லவர்களுக்கு இது ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். இப்போ தீவிரத்தன்மை என்பது டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கெல்லாம் வெளுத்து வாங்கியிருக்கிறது மழைப்பொழிவு. இதனுடைய அந்த ஒரு அளவுகோல்கள் இன்னும் வந்து நமக்கு வந்து அந்த அளவு கிடைக்கல. இருந்தாலும் ஒரு சில அளவுக்கு கிடைச்சிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டங்கள்லையும் சரி, நாகப்பட்டினம் மாவட்டம் கிடைக்கல. இன்னும் பிற மாவட்டங்களில் மழைப்பொழிவு ராமநாதபுரம் மாவட்டத்தின் பகுதிகளில் ராமேஸ்வரம் பகுதி 7, 80, 8 சென்டிமீட்டருக்கு மேலாக மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி காட்டியிருக்காங்க. இது அடுத்தடுத்த இன்னும் அந்த அப்டேட்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த நகர்வு எப்படி இன்னும் இப்போ அந்த நிகழ்வு நகர்வு எங்கே இருக்குது, இது எந்த மாதிரி தீவிரத்தன்மை இருக்கும் அப்படின்றதையும் நம்ம உற்று நோக்கி கவனித்து அந்த அளவுகோலையும் நம்ம பதிவிடுகிறோம். வானிலையில் ஏதாவது சிறு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.